தமிழ்நாட்டு மக்களில் இருக்கிற டாப் 10 ஊட்டச்சத்து குறைபாடுகளில் வைட்டமின் D குறைபாடு தான் நம்பர் 1 இடத்துல இருக்குது. வைட்டமின் D குறைபாட்டோட இந்த 6 சிம்ப்டம்ஸ் உங்களுக்கு இருக்கா பாருங்க. நம்பர் 1, உடல் சோர்வு அல்லது பலவீனம். உடல் முழுவதும் இல்லைன்னா தசைகளில் பலவீனமாக இருக்கிறது. நம்பர் 2, எலும்பு வலி. எலும்புகளில் வலி இருக்கும். முக்கியமாக விலா எலும்புலையும் முன்னங்கால் எலும்புலையும் வலி குறைவாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா மோசமாக இருக்கலாம். நம்பர் 3, தசை பலவீனம். அதாவது தசைகளில் சுளுக்கு பிடிச்சிருக்கும், அப்படி இல்லைன்னா பலவீனம் இருக்கும். அதனால் படி ஏறுறது அப்புறம் தினசரி வேலைகளை செய்ய முடியாமல் போகும். நம்பர் 4, தசை சுளுக்கு. முக்கியமாக திடீர்னு காலில் அந்த தசைகளில் ஏற்படுற சுளுக்கு. நம்பர் 5, அடிக்கடி உடம்புக்கு முடியாமல் போகிறது. அதாவது சளி, மூச்சுக்குழாய் அழற்சி உள்ளிட்ட நோய்